Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் அரையாண்டு பொதுத் தேர்வு அதோட பதில்கள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாக இருப்பது தமிழே. இவ்வடிகள் பயின்று வரும் நயங்கள் எதுகை, மோனை, இயைபு. பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், வரவில்லை. மல்லல் மூதூர் வய வேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? வளம். ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகை சொற்கள். மாறுபட்டுள்ள குழுவினை கண்டறிக. இன், கூட, கிரு, அம்பு. ஐந்து சால்புகளில் இரண்டு நாணமும் இணக்கமும். கார் அறுத்தான் ஆகு பெயரின் வகையை சுட்டுக. காலவாகு பெயர். திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளவை தீர்த்தங்கரர் உருவங்கள். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு இத்தொடர்களில் குறிப்பிடப்படுகின்ற நாடுகள் முறையே சேரநாடு, சோழ நாடு. இளங்கமுகு செய்கோலம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை, பண்புத்தொகை. இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங் தலைமையில் ஜப்பானில் உருவாக்கினார். அடுத்து பாடலை படித்து அதிலிருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. பாடல் இடம்பெற்ற நூல் சீவக சிந்தாமணி. பாடலின் ஆசிரியர் திருத்தக்கத்தேவர். பாடலில் உள்ள அடி எதுகை தேமாங்கனி ஏமாங்கதம். வறுக்கை என்பதன் பொருள் பலாப்பழம். அடுத்து பிரிவு 2ல் வீணையோடு வந்தால் வேற்றுமை தொடர், கிளியே பேசு விழித்தொடர். அடுத்து மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கயல் பானைகளை செய்ய கற்றுக்கொண்டாள், செய்ய இல்லை வனைய கற்றுக்கொண்டாள். தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார், எடுத்தார் இல்லை உரித்தார். தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தார். தொடர் சரும் பொருளை கூறுக. சின்ன கொடி, சின்னம் வரையப்பட்ட கொடி, சிறிய கொடி. இரண்டு அர்த்தம் இருக்குது. சின்னம் வரையப்பட்ட கொடி, சிறிய கொடி. கலைச்சொற்கள் எபிகிராபி கல்வெட்டியல், ட்ரெஷரி கருவூலம். பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக. மாபெரும் பொதுக்கூட்டம், சால சிறந்தது. Thank you.